காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
S Plex நேயர்கள் அனைவருக்கும் ஐஷுவின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோல வந்து ஒரு கேஷுவலான ஒரு விஷயங்கள் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது இப்போ நெருக்கடியான சூழல்ல தான் எல்லாருமே வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சியும் சரி, ஒரு அறிவியல் வளர்ச்சியும் சரி, இந்த டைமிங்ல வந்து குழந்தைங்களை வந்து எப்படி வளர்க்கணும், அவங்களுக்கு இந்த இந்த டிப்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தா லைஃப்ல ஒரு பியூட்டிஃபுல்லான சக்சஸ்ஃபுல்லான லைஃப் அவங்க லீட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு டென் டிப்ஸை வந்து பிரபல வல்லுநர்கள் எல்லாருமே வந்து சொல்லி வச்சிருக்காங்க. அந்த டென் டிப்ஸ் என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படை அடிப்படை தேவையே நமக்கு வந்து உணவு. அந்த உணவுக்கான விஷயத்த சின்ன வயசுல இருந்தே சொல்லி கொடுத்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி உருவாக்கிக்கணும்? நீங்க இப்போ ஒரு இடத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா நீங்களே அதை வந்து மேக் பண்ணிக்கணும், இன்னொருத்தவங்களை தாங்கி வந்து நிற்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சின்ன வயசுல இருந்தே அதற்கான செய்முறை என்ன அப்படிங்கிறத வந்து கத்து கொடுத்தாதான் விவசாயத்தினுடைய அருமையும் புரியும், அதே சமயம் உணவினுடைய அருமையும் புரியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்பர் ஒன், நீங்க உணவு பழக்க முறையை வந்து சரியா குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். நம்பர் டூ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேரம். அதாவது இந்த உலகத்துல எதை வேணா திரும்பி வாங்கலாம், வாங்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்னா அது நேரம். நேரம் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது வந்து சின்ன குழந்தையிலிருந்தே புகுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ இருக்கா, இப்போ ஒரு ஸ்டடின்னு ஒரு டைமிங் வச்சிருக்கீங்களா, அதுக்கப்புறம் விளையாட்டு, ஸோ அதுக்கப்புறம் புக்ஸ் ரீட் பண்ணணும். அந்த மாதிரி நேர மேலாண்மையை வந்து திட்டமிட்டு செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சின்ன வயசுல இருந்து புகுத்தி வந்தாதான் நீங்க லைஃப்ல ஒரு மிகப்பெரிய இடத்தை அடைய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்க நிறைய பெரியவங்களை எடுத்துக்கலாம், லைக் வந்து லைஃப்ல வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கிற பெரிய பெரிய ஆளுங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுடைய நேரத்தை அவங்க எந்த அளவுக்கு சிறப்பா கையாண்டாங்களோ அந்த அளவுக்கு அவங்க சக்சஸ்ஃபுல் பீப்புளா இப்பவும் இருக்காங்க. ஸோ நேர மேலாண்மை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அதுதான் நம்மளுடைய tip two. So tip three என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம். எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியம் இருந்தால் மட்டும்தான் லைஃப்ல நம்ம எதா இருந்தாலும் செய்ய முடியும் இல்லையா? ஸோ அந்த ஆரோக்கியம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா நீங்க எடுத்துக்கக்கூடிய உணவு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அண்ட் நம்மளும் சுத்தமா இருக்கணும், நம்மளை சுத்தி இருக்கிற இடங்களும் வந்து சுத்தமா இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிக் கொடுக்கணும். அது மட்டும் இல்ல, உங்க வேலையை நீங்க தான் செஞ்சுக்கணும் அப்படிங்கிறதையும் சின்ன வயசுல இருந்தே கத்துக்கணும். இப்ப நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா உங்க புக்ஸை நீங்க தான் எடுத்து வைக்கணும். விளையாடுறீங்களா, உங்களுடைய விளையாட்டு ஜாமாவை நீங்க தான் எடுத்து வைக்கணும், அதை ரொம்ப கிளீனா இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லிக் கொடுக்கணும். ஸோ சுத்தமாக இருத்தல் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். சுத்தம் இருக்கும்போது ஆரோக்கியம் தன்னால வரும். ஸோ அந்த ஆரோக்கியம் வரும்பொழுதே உணவு பழக்க முறையிலிருந்து எல்லாத்தையுமே வந்து நீங்க சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் எடுத்துக்கிட்டா லைஃப் லாங் வந்து உடல் நலத்துடன் இருக்கிறதுக்கு வந்து இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ டிப் ஃபோர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃப்ல வந்து ஆரோக்கியமா இருக்கிறோம், நிறைய நல்ல உணவு பழக்கங்கள் எடுக்கிறோம், இது எல்லாத்தையுமே தாண்டி சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். நிதி அப்படிங்கிறது தான். ஸோ எல்லாருமே ஒரு லைஃப் வரைக்கும் ஸ்கூல் படிப்போம், அதுக்கப்புறம் காலேஜ் படிப்போம்.
அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அடுத்த ஒரு ரெண்டு வருஷம் கூட ஒரு அளவுக்கு லீட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லாருமே விழுறது வந்து நிதி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல. ஸோ அந்த நிதி அப்படிங்கிற விஷயத்த வந்து சின்ன வயசுல இருந்து சேமிப்புன்னா என்ன, அது எப்படி நீங்க பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கத்துக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னா மட்டும்தான், ஏன்னா நிதியாலேயே நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து பயங்கர ஒரு ஸ்ட்ரெஸ்க்குள்ள வந்து போறாங்க. அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து தீர்க்கணும் அப்படின்னா நிதி மேலாண்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கணும். எந்தெந்த விஷயம் அத்தியாவசியம், எது தேவை, எது தேவை இல்லை அப்படிங்கிற விஷயத்தை தேவை அறிந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த தேவை அறிந்து நீங்க செயல்படும் பொழுதே உங்களுடைய சேமிப்பு எவ்வளவு இருக்கணுமோ உங்ககிட்ட அது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ டிப் ஃபோர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேமிப்பு very important. So tip five என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கையோடு ஒன்றி வாழ்றது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம நம்மளுடைய இயற்கையை காக்க வேண்டியது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத வந்து சொல்லிக் கொடுக்கணும். அதனால தான் ஸ்கூல்களில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன மரக்கன்றுகளை கொடுத்து வந்து நட சொல்றாங்க. நீங்க போங்க வீட்டில் போய் உங்களுடைய வீட்டில் மரக்கன்றுகளை நடங்க. இயற்கைகளை பேஸ் பண்ணி நிறைய லெசன்ஸ் வர்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா ஃபியூச்சர்ல நம்மளுடைய இயற்கை வளங்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த விஷயங்களை நிறைய சொல்றாங்க. ஸோ இயற்கையை சார்ந்து நம்ம வாழும்போது பொறுமை அப்படிங்கிற ஒரு குணமும் வந்து நமக்கு வந்து லைஃப்ல காலப்போக்கில் அது வந்து வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கேரக்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுதான் லீட் பண்ணி கொண்டு போகும் இல்லையா? ஸோ அந்த கேரக்டர்ல வந்து பொறுமைனா என்ன, இப்படிதான் ஒரு விஷயத்தை கொண்டு போகணும். ஏன்னா நம்ம செய்யற செயல்கள் தான் நம்மளுடைய லைஃப் ஃபுல்லாக நம்மளை துரத்திட்டு வருது இல்லையா? ஸோ அந்த செயல்கள் சின்ன வயசுலேருந்தே ஒரு இயற்கையை காக்கணும், இதுதான் நம்மளுக்கு வந்து அடுத்த ஃபியூச்சருக்கு வந்து ஹெல்ப் பண்ண போகிறது இந்த விஷயம்தான் அப்படிங்கிறது. அந்த தேவையை அறிந்து என்ன விஷயம் அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிச்சிட்டாலே இந்த பொறுமை போன்ற சில குணங்கள் எல்லாமே வரும். ஸோ இயற்கையுடன் ஒத்து வாழ வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஃபிஃப்த் டிப். டிப் சிக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெரி இம்பார்ட்டன்ட் டிப் அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து எதிர்கொள்றது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸ் வந்து பயங்கரமாக சூசைட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரம் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அது ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற விஷயம் வந்து தெரியாம இருக்கிறது தான். அதையும் சின்ன வயசுல இருந்து எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நீங்க வந்து கத்துக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. லைக் இப்போ வந்து பிரச்சனைகளை எதிர்கொள்றது அப்படின்னா மென்டலி பிரச்சனையும் வரும், நமக்கு பிசிக்கலாகவும் ப்ராப்ளம் வரும். இப்போ விமன்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டா தற்காப்பு கலைகளை வந்து கற்றுக் கொடுக்கணும். நாளைக்கு நீங்க ஒரு இடத்துல போய் நின்னுட்டீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு ப்ராப்ளம் வருது, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், நீங்க பேனிக் ஆகாம இருக்கணும். பேனிக் ஆகாம சுத்தி உங்களுக்கு சுத்தி என்ன விஷயம் இருக்கோ அதை உங்களுக்கு ஏத்த மாதிரி எப்படி யூஸ் பண்ணணுமோ அதை நீங்க அப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லிக் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை எதிர்கொள்ளுதல் எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சின்ன வயசுலயே நீங்க புகுத்துனீங்க அப்படின்னா எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் அசால்ட்டா முடிச்சுட்டு இவ்வளோ தானே அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதை விட்டுட்டு அந்த ஸ்ட்ரெஸ்லேயே வந்து உட்கார மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. டிப் செவன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு கேஷுவலான டிப், இது கூட தேவையா அப்படின்னு சொல்லி இருக்கும். என்ன அப்படின்னா தன்னுடைய துணிகளை பாதுகாத்தல், இது கூட இந்த டிப்ல வந்து சொல்றாங்க. உங்களுடைய துணிகளை, அதாவது சின்ன சின்ன கைவினை செயல்கள் இருக்குது இல்லையா, பட்டன் தைக்கிறதாகட்டும், டெடி பியர் குட்டி குட்டியாக தைக்கிறது, சின்ன கைவினை பொருட்கள் பேப்பர்ஸில் சில விஷயங்கள் செய்கிறது கூட ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது சின்ன வயசுல இருந்தே அது வந்து பழகும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஓகே எனக்கு ஒரு விஷயம் தேவைப்படுது, அதை நானே செஞ்சுக்கிறேங்கிற ஒரு மென்டாலிட்டி வந்து சின்ன வயசுலயே பழக்கப்பட்டு அது பெரியவங்களாகிற வரைக்கும் அது வரும் அப்படிங்கிறது இந்த டிப். ஐ மீன் இந்த பட்டன் தைக்கிற அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ஆட் பண்ணி சொல்றாங்க. டிப் எயிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்பனை திறன். கற்பனை திறன் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா, நீங்க ஒரு விஷயம் செய்ய போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வர்றது கற்பனை தான். ஸோ அந்த கற்பனை அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கணும். அந்த கற்பனை தெளிவாக இருந்தாலே முடிவு நீங்க கரெக்டா எடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து டிப் செவனை தான் சொல்றாங்க. நீங்க இந்த மாதிரி கைவினை பொருட்கள் அதெல்லாமே செய்யும் பொழுது உங்களுடைய கற்பனை திறன் இதை விட அதிகமா இது பண்ணணும். ஓகே, இந்த அளவுக்கு இப்போ இந்த கண்ணு மூக்கு வாயெல்லாம் வைக்கிற அளவுக்கு இந்த டெடி பியர் செஞ்சுட்டோமா, அடுத்து colour combination. So next next level அப்படிங்கிறது அந்த சின்ன விஷயத்துல நம்ம கொண்டு வரும்பொழுதே அடுத்த ஃபியூச்சர் என்ன அப்படிங்கிறது வந்து தெளிவாக நம்மளால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. டிப் நைன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ யார்கிட்டையுமே இல்லாத ஒரு விஷயம், நைன்டிஸ் கிட்ட கிட்ட கூட பெரும்பாலாக இருந்தது, டூ கே கிட்ட கிட்ட இல்லாத ஒரு விஷயம், இப்போ வந்து எல்லா பெரியவங்களும் வந்து ஃபீல் பண்ணி சொல்ற ஒரு விஷயம், குடும்பத்தோட ஒத்து வாடுறது அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து இல்லை. இப்போ ரிலேஷன் ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா வந்து நீ யாரு அப்படின்னு பாக்குற மாதிரி உள்ள ரூமை கதவை சத்திட்டு உட்கார்றது. ஸோ அந்த மாதிரி இல்லாம குடும்பம்னா என்ன, what is relationship அப்படின்னு சின்ன வயசுல இருந்து இதுதான் நம்ம பெரியப்பா, இவங்க கூட இப்படி பழகணும், இவங்க இப்படி உங்ககிட்ட தப்பா பழகினா கூட அதை நீங்க எங்ககிட்ட வந்து சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த மாதிரி குடும்பங்களுடன் ஒத்து வாழும் பொழுதுதான் உங்களுக்கு புரியும் அப்படிங்கிற விஷயம் சொல்றாங்க. அது இந்த காலகட்டத்துல வந்து நிறையவே கம்மியா தான் இருக்கு. ஸோ சின்ன குழந்தைகள்ல இருந்தே இது உங்க தாத்தா, இது உங்க பாட்டி அப்படிங்கிறத சொல்லி நீங்க வளர்க்கணும் அப்படிங்கிறதான் tip nine. So tip ten என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ இது எல்லாமே வந்து சின்ன குழந்தைங்கள்ல இருந்தே நீங்க பழகிட்டு வரும்பொழுது டெக்னாலஜியாவும் சில விஷயங்களை கத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. டெக்னாலஜி ஒரு பக்கம் இருந்தா கூட வீட்டு பராமரிப்புகள்ல நீங்க ஈடுபடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்றும் இல்லை, சின்ன சின்னதா இந்த பல்பு மாட்டுறது, ஏதாவது பைப்பு சரியில்லைன்னா என்ன, அது எப்படி இந்த ரிங் மாட்டினா போதுமா, அந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை வந்து வீட்டை நீங்க பராமரிக்கும் பொழுதே உங்களை சுத்தி என்ன விஷயங்களை பராமரிக்கணும் அப்படிங்கிற சில விஷயங்கள் வந்து உங்களுக்கே வந்து ஆட்டோமேட்டிக்கா வரும் அப்படிங்கிறதுனால தான் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் இதெல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மொத்தம் வந்து நான் பத்து டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இந்த பத்துமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய அளவுல வந்து நம்ம கஷ்டப்பட தேவையே இல்லை. அதாவது முளையிலேயே எந்த விஷயமா இருந்தாலும் புகுத்திரணும் அப்படிங்கிறது தான். ஸோ அப்படி இந்த முளையிலேயே வந்து நீங்க ஆரம்பிக்கும் பொழுதே இந்த சின்ன சின்ன குட்டி குட்டி விஷயங்கள், புக்ஸ் ரீட் பண்றதுலேருந்து கிளீனிங் பண்றதுலேருந்து ஒவ்வொரு விஷயங்கள் சொல்லி கொடுக்கும் பொழுது வரும் தலைமுறைகள் வந்து சிறந்து வாழ்வாங்க அப்படிங்கிறது தான் வல்லுநர்கள் கூறி சொல்லியிருக்கிற இந்த பத்து டிப். ஸோ இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கும். அதுக்கு மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.